வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இப்போது நாடளாவிய ரீதியில் பேசுபொருளாகவும் ஒரு சோக அலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக பதிவாயிருக்கின்ற எல்ல வெள்ளவாய பஸ் விபத்து தொடர்பாக முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக இப்போது எல்ல வெள்ளவாய பஸ் விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு நேரடியாக இப்போது நான் சென்று கொண்டிருக்கின்றேன். அதே சந்தர்ப்பத்தில் இந்த காணொளியில் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களும் எல்ல வெள்ளவாய பஸ் விபத்து தொடர்பான முழுமையான தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. மணிலிருந்து 10 மணிக்குள்ள இடம்பெற்ற இந்த விபத்து அப்படிங்கிறது வந்து நாடளாவிய ரீதியில் அதிக அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கின்ற ஒரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. அதன் அடிப்படையில் தான் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சரியாக இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷனில் நேற்றைய தினம் வந்து அந்த விபத்து வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இப்போது ஏராளமான மக்கள் வந்து இந்த விபத்து இடம்பெற்ற பகுதியை வந்து இப்போது பார்ப்பதற்காக வந்து போய்க்கொண்டிருக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான இடத்துல இருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நாடளாவிய ரீதியில அதிகளவில் பேசப்படுகின்ற முக்கியமான செய்தியாக இருக்கிறது வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நேற்றைய தினம் வெள்ளவாய எல்ல பிரதான வீதியில இடம்பெற்ற இந்த பேருந்து விபத்து. கிட்டத்தட்ட இந்த பேருந்து விபத்துல வந்து இப்போ கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில வந்து 21 பேர் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த வகையில வந்து இந்த விபத்து ஏற்பட்ட இடத்துல தான் இப்போ நாங்க சரியா இருக்கிறோம். குறிப்பாக நேற்றைய தினம் இந்த விபத்து வந்து எப்படி ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா, சரியாக வந்து தங்கல்லை பிரதேசத்துல இருக்கக்கூடிய நகரசபை ஊழியர்கள் வந்து தங்களுடைய விடுமுறை காலத்துல எல்ல பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக ஒரு தனியார் பேருந்துல வந்து கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து வந்ததாக சொல்லப்படுது. இதுல அவர்கள் சுற்றுலாவை முடித்து கொண்டு மீண்டும் அவர்களுடைய பிரதேசத்தை நோக்கி திரும்புகின்ற சந்தர்ப்பத்துல நேற்றைய தினம் சரியாக 9 மணிலிருந்து 9:30 மணிக்கு இடையில வந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில வந்து கிட்டத்தட்ட 500 மீட்டர் அடி பள்ளத்தாக்குல வந்து இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்குது. உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில வந்து சரியாக வந்து இப்போ பெருந்திரளான மக்கள் குறிப்பாக வந்து இந்த இடத்துல தான் அந்த பஸ் வந்து விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில வந்து விபத்தினால பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது காயமடைந்தவர்கள் பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதுளை வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும், அதோட வந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 21 பேர் இந்த சரியாக இந்த பகுதியில வந்து விபத்துக்கு உள்ளாகி உயிரிழந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அதே சமயத்துல இந்த பகுதியில வந்து விபத்துக்குள்ளான இடத்துல வந்து நேற்றைய தினம் இரவு வேளையில வந்து பிரதேசவாசிகள், இராணுவ படையினர்கள், அதே போன்று அதிரடி விசேட படையினர் உட்பட வந்து பலர் வந்து விபத்துல பாதிக்கப்பட்டவர்களை வந்து மீட்பு பணியில வந்து நேற்றைய தினம் ஈடுபட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அத்தோட வந்து இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம், அதாவது இந்த விபத்து இடம்பெற்ற பகுதியில வந்து மீட்பு பணியில ஈடுபட்டிருந்த ஒருவருமே வந்து உயிரிழந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து போலீசார் வந்து பலத்த பாதுகாப்புல இருக்கிற அதே தருணத்துல சரியாக வந்து கிட்டத்தட்ட உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து, அதாவது அந்த பேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் பள்ளத்துல வந்து போயிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இன்னும் bus வந்து மேல எடுத்துப்படல, எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. bus வந்து எடுக்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட அதே தருணத்துல நேரடியாக வந்து ஏராளமான பயணிகள் வந்து இந்த இடத்துக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதை தொடர்ந்து பார்க்கலாம். அரிய, அதாவது பிரதான வீதியிலிருந்து bus வந்து இந்த 500 மீட்டர் பள்ளத்துல வந்து ஆக்சிடென்ட் ஆகுனது வந்து இந்த இடத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே அந்த இடத்துல சரியா நம்ம வந்து இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அந்த வகையில் இப்போ நான் சரியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் வந்து நேற்றிரவு 9 மணிக்கும் 9:30 மணிக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் வந்து இடம்பெற்ற bus வந்து சரியாக ஒரு 500 மீட்டர் பள்ளத்தில் வந்து விழுந்ததாக வந்து சொல்லப்படுது. ஸோ அதற்கான தடயங்கள், அதே போன்று பயணிகளினுடைய உடைமைகள் அங்காங்கே வீசப்பட்டு இருப்பதை நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
சரியாக நேற்றைய தினம் EllaWellawaya பிரதான வீதியில இடம்பெற்ற இந்த bus விபத்து அப்படிங்கிறது வந்து இப்போ நாடளாவிய ரீதியில வந்து அதிக அளவுல பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற செய்தியாக வந்திருக்குது. அந்த வகையில இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துல, அதாவது இந்த பகுதியில தான் வந்து இந்த bus வந்து கிட்டத்தட்ட விபத்துக்குள்ளாக்கி 500 மீட்டர் பள்ளத்தாக்குல வந்து இந்த bus வந்து விபத்துக்குள்ளாயிருக்குது. இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட 21க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த bus விபத்துல உயிரிழந்திருக்கிறதாகவும், அதே சமயத்துல காயமடைந்தவர்கள் வந்து பதுளை வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருவதாகவும் வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு பங்கு ஒண்ணு, இந்த பங்குல வந்து அதற்கு முன்பதாக வந்த ஒரு கார் ஒன்னோட தான் மோதி இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அதே சமயத்துல இந்த 500 மீட்டர் பள்ளத்தாக்குல விழுந்த இந்த பஸ்ஸை வந்து மீட்பதற்கான எந்த செயற்பாடுகளும் இல்லை அப்படிங்கிற நேரத்துல கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இலங்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான மீடியாக்கள், அதே சமயத்துல இந்த பகுதிகளுக்கு வரக்கூடிய சுற்றுலா பிரயாணிகள் வந்து இப்போ இங்கு வருகை தந்து இந்த இடத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த
அந்த வகையில் நேற்றைய தினம் இந்த விபத்திலே உயிரிழந்தவர்களுடைய பிரேத பரிசோதனைகள் பதுளை மாவட்டத்தினுடைய பதுளை பொது வைத்தியசாலையில் நிறைவு பெற்று இன்றைய தினம் பிற்பகல் 3 மணியளவிலே தங்கல்லை நோக்கி உயிரிழந்தவர்களுடைய பிரேதங்கள் எடுத்து செல்ல இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 21க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்ட அதே தருணத்தில் இன்னும் பலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சமயத்தில் இப்போ செய்தித்தளங்கள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த bus விபத்து இடம்பெறுவதற்கான ஒரு சில நிமிடங்கள் அல்லது ஒரு சில செகண்ட்க்கு முன்பதாகவே வந்து இந்த பஸ்ஸினுடைய சாரதி வந்து அங்கே இருக்கக்கூடிய சிலர்கிட்ட வந்து இந்த பஸ்ஸில் வந்து பிரேக் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் அங்கே இருக்கக்கூடிய வந்து அதை வந்து நகைச்சுவையாக எடுத்துக்கிட்டு ஒரு சில நிமிடங்களில் தான் இந்த விபத்து வந்து இடம்பெற்றிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது.
இந்த பகுதியிலாகத்தான் அந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ தொடர்ந்து உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று விபத்துக்குள்ளான பஸ்ல இருந்து சின்ன சின்ன ஒரு சில பகுதிகள் வந்து பகுதியில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே சமயத்தில் நேற்றைய தினம் இந்த பகுதியில் தான் வந்து மீட்பு நடவடிக்கைகளை வந்து போலீசார், இராணுவத்தினர் மற்றும் பலரும் வந்து ஈடுபட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ உங்களால் பார்க்கக்கூடிய மிக ஒரு பயங்கரமான பகுதி தான் இந்த பகுதி. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விடயமும் இந்த இடத்துல சொல்லப்படுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இருந்தா, இதே போன்ற ஒரு நாள்ல ஒரு 15 வருடங்களுக்கு முன்பதாக இதே இடத்துல ஒரு விபத்துக்கு உள்ளாயிருக்கிறதாகவும் அந்த விபத்துல வந்து கிட்டத்தட்ட 24 பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது வந்து கரண்டி அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அண்மையில நுவரெலியா பகுதியில் இடம்பெற்ற ஒரு விபத்து, அதற்கு ஒத்ததாக இந்த விபத்து வந்து இப்போ பார்க்கப்படுது. சரியா எக்ஸாக்டா இந்த லொகேஷன்ல இதுல அடிபட்டு தான் அந்த bus வந்து பணியை போயிருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் அடிபட்டு போனா மேல இருந்து, அதாவது பண்டாரவளை பக்கமாக இருந்து வெள்ளவாய பக்கமாக போற சந்தர்ப்பத்துல தான் இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த காட்சி, அதாவது இந்த வளைவுல இருந்து தான் இந்த bus வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் பள்ளத்தாக்கில் வந்து விபத்துக்குள்ளாயிருக்குது. விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் வந்து பலர் வந்து அந்த பஸ்லேருந்து வீசுப்பட்டு ஆங்காங்கே கிடந்ததாகவும் வந்து மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பிரதேசவாசிகள் சொன்ன அதே தருணத்தில் இன்னும் ஒரு விடயத்தினையும் கேட்டு தெரிந்து கொள்ளதாக கூடியதாக இருந்தது. இந்த வளைவு அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே விபத்துக்கு பெயர் பெற்றது, அதாவது விபத்து அடிக்கடி இடம்பெறக்கூடிய ஒரு வளைவாகவும் வந்து பார்க்கப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் 15 வருடங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு bus ஒன்று இந்த இடத்துல விபத்துக்குள்ளாயிருந்ததாகவும், அத்தோட அதற்கு முன்பதாக வந்து ஒரு மோட்டார் பைக் ஒன்றும் இந்த வளைவில் வந்து விபத்துக்குள்ளானதாகவும் வந்து சொல்லப்படுது. எனவே தயவு செய்து எல்லா பிரதேசங்களுக்கு சுற்றுலாவுக்கு வரவர்கள் வந்து ரொம்பவும் கவனமாக வந்து அனுபவமிக்க சாரதிகளை உங்களுடைய சுற்றுலாக்கள்லையோ அல்லது ஏதோ ஒரு முக்கியமான சந்தர்ப்பங்களில் வருகின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் வந்து அனுபவமிக்க சாரதிகளை பயன்படுத்துமாறு வந்து நான் கேட்டுக்கொள்கிறதோட, அத்தோட இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக நம்ம எல்லாரும் உங்களுக்கு விருப்பமான இறைவனை பிரார்த்திக்கிறதோட
பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாம வாகன நெரிசலும் வந்து அதிக அளவுல இந்த பகுதியில இருக்குது. ஸோ உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பகுதியில தான் வந்து இந்த bus விபத்து வந்து ஏற்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நம்ம பார்க்கலாம் இந்த bus விபத்து தொடர்பாக வந்து இனிவரும் நாட்கள்ல அல்லது இனிவரும் மணித்தியாலங்கள்ல வந்து பல முக்கியமான செய்திகள் வந்து வெளிவருவதற்கு தயாராக இருக்குது. உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து அருண் ரிப்போர்ட் யூடியூப் சேனலோட இணைந்திருங்க. இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள. சரியா உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று இந்த விபத்து இடம்பெற்ற பகுதியில வந்து மீட்பு பணிகளுக்காக அந்த கயிறு கூட வந்து இந்த பகுதியில வந்து போடப்பட்டிருக்கிறது. உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
EllaWellawaya பிரதான வீதியில் இடம்பெற்ற இந்த bus விபத்து வந்து இப்போ நாடளாவிய ரீதியில ஒரு சோக அலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம், தங்கல்லை பிரதேசத்துல இருக்கக்கூடிய தங்கல்லை நகரசபையில பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் வந்து எல்லா பகுதிக்கு வந்து நேற்றைய காலை வேளையில வந்து ஒரு சுற்றுலா
வந்திருக்கிறாங்க. சுற்றுலாவுக்கு வந்து அவர்கள் வீடு திரும்புகிற சந்தர்ப்பத்தில் தான் இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. சரியாக நேற்றிரவு ஒரு 9 மணிலிருந்து 9:30க்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் வந்து இந்த விபத்து வந்து இடம்பெற்றிருக்கிறதாக வந்து நம்மளால் செய்தி தளங்கள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த இடத்துல வந்து போலீசார் வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிற அதே தருணத்தில் பல மீடியா நிறுவனங்களும் வந்து இந்த செய்திகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களால் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரியாக இப்போ இந்த இடத்துல தான் வந்து அந்த bus வந்து பள்ளத்தை நோக்கி போயிருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து கரண்டியல்ல bus விபத்துக்கு பிறகு இந்த bus விபத்து வந்து இப்போது பேசப்பட்டிருக்குது. நம்ம பார்க்கலாம், ஏராளமான மக்கள் வந்து இந்த bus விபத்து இடம்பெற்ற இடத்தை நோக்கி வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா வந்து ஒரு பிரதானமான புகழ்மிக்க ஒரு சுற்றுலாத்தலமாக பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கிற நிலையில தான் இந்த bus விபத்து இடம்பெற்ற இடத்துல வந்து இப்போது அதிகளவான மக்கள் வந்து வந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த எல்லா bus விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்கிறதோட அதே சந்தர்ப்பத்தில் பலரும் வந்து வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று அதே தருணத்தில் பலரும் வந்து சின்ன சின்ன காயங்களோட வந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுது. எனவே நம்ம பார்க்கலாம், இன்று மாலைக்குள்ள இந்த இடம் தொடர்பாக வந்து இன்னும் பல செய்திகள் வந்து வெளியாகுவதற்கு அதிகளவான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நம்ம தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட ஃபேஸ்புக் பக்கத்தோட இணைந்திருங்க. இந்த செய்திகள் தொடர்பாக உடனுக்குடன் தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே விடைபெறுவது அருண். தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட இணைந்திருங்க.